இன்றைக்கி நம்ம சேனலில் சேனைக்கிழங்கு வறுவல் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சேனைக்கிழங்கு வாஷ் பண்ணுறதுக்கு முன்னாடி கையில் கொஞ்சமாக ஆயில் அண்ட் உப்பு அப்ளை பண்ணிவிட்டு அப்புறமா வந்து இதை சாப் பண்ணுங்கள். இப்போ வந்து இதோட தோலை நல்லா பீல் பண்ணியாச்சு. இப்போ இந்த சைஸில் வந்து இதை சாப் பண்ணிக்கோங்க. இதை வந்து ரெண்டு வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தண்ணியை ட்ரைன் பண்ணிவிட்டு கொஞ்சமாக உப்பு கலந்து இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிட்டிங்கன்னா இந்த மாதிரி தண்ணி விட்டுரும். பாருங்கள், உப்பு கலந்து வச்சதுக்கப்புறமா இவ்வளோ தண்ணி விட்டுருக்கு. இப்போ இதை நல்லா ட்ரை பண்ணிட்டு தான் நம்ம அதை குக் பண்ண போகிறோம். ஃபஸ்ட் ஒரு பேன் வச்சுக்கோங்க. அதில் தேவையான அளவு ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. இதில் கடுகு கருவேப்பிலை நம்ம எதுவுமே சேர்த்து செய்ய போகிறதில்ல. எண்ணெய் நல்லா சூடாகட்டும். சூடானதும் இந்த கிழங்கு வந்து இதில் போட்டுக்கலாம். கிழங்கு சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா எண்ணெயில் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுப்பு ஹை ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். உப்பு கலந்து வச்சு தான் நம்ம இதை எடுத்திருக்கோம். அதனால உப்பு வந்து டக்குன்னு சேர்த்துறாதீங்க. இது நல்லா கொஞ்சம் குக் ஆனதுக்கப்புறமா பார்த்துட்டு அதுக்கப்புறமா தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம். அது மாதிரி உப்பு போட்டு பிணைஞ்சு வைக்கும் போது நிறைய உப்பும் சேர்த்துற வேண்டாம். ஜஸ்ட் கொஞ்சமாக சேர்த்துட்டு கலந்து வச்சா போதும். இப்போ இதை ஒரு லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். கொஞ்சம் நல்லா குக் ஆகட்டும். இப்போ இதை ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இன்னும் அந்தளவுக்கு குக் ஆகலை, ஒரு பாதி வரைக்கும் குக் ஆகிருக்கு. இப்போ அதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கூட கொஞ்சமாக ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் சேர்த்துட்டு மறுபடியும் இதை கலந்து மூடி வச்சிடலாம். இது கூட ஒரு half spoon ginger garlic paste சேர்த்துட்டு இது நல்லா கலந்து வச்சிடலாம். அவ்வளோதான். இப்போ வந்து இதை ஒரு மூடி போட்டு மறுபடியும் இதை கொஞ்சம் நேரம் க்ளோஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அடுப்பு லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும், அது பைய குக் ஆகட்டும். அவ்வளோதான். இப்போ இதை ஓப்பன் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இது குக் ஆயிடுச்சான்னு ஒரு வாட்டி செக் பண்ணிக்கலாம்.
ஆல்மோஸ்ட் வந்து இதை குக் ஆகிடுச்சு. இப்போ இது கூட நம்ம மசாலா எல்லாமே சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள் சேர்த்ததுக்கப்புறமா இது கூட கொஞ்சமாக உப்பு உப்பு டேஸ்ட் பண்ணி பார்த்ததுல கொஞ்சம் கம்மியாக தெரிஞ்சது, கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு இது கூட கொஞ்சமாக சிக்கன் மசாலா சேர்த்துக்கோங்க. அண்ட் உங்கள் காரத்துக்கு தேவையான அளவு சில்லி பவுடர் சேர்த்துக்கோங்க. நான் ரொம்ப கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம சேர்த்த மசாலா வந்து எல்லாத்துலேயுமே நல்லா கோட் ஆகட்டும். அந்த அளவுக்கு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மசாலா சேர்த்ததுக்கப்புறமா இதில் இருக்கிற எக்ஸஸ் ஆயில் எல்லாமே வந்துட்டு காணாமல் போயிடும். இதை நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு கிண்டிகிட்டே இருந்தீங்கன்னா நல்ல கிறிஸ்ப் கிடைக்கும். சுட சுட தயிர் சாதம் அது கூடலாம் வந்து சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்டியான காம்போவாக இருக்கும். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இது கூட ஃபைனலாக கொஞ்சம் கருவேப்பிலையை தாளிச்சிட்டு இதில் போட்டிங்கனாலும் டேஸ்டியாக தான் இருக்கும். அப்படி உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா இஞ்சி பூண்டு வந்து இடித்து கூட போட்டுக்கலாம். அது கூட வந்து டேஸ்டியாக தான் இருக்கும். பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.